யாருங்க எனக்கு துணை? கர்த்தர் எனக்கு துணையா இராவிட்டால் என் வாழ்க்கை மௌனத்துல இறங்கி இருக்கும், நான் குழிக்குள்ள போயிருப்பேன். ஆனா அந்த சரியான நேரத்திலே, God's delays are not God's denials. அது டினையல் போலதான் தோணும், இல்லைன்னு சொல்றது போலதான் இருக்கும். ஆனா சரியான நேரத்திலே அந்த உதவி வரும் பிரியமானவர்களே. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வின் விளிம்புக்கு சென்று விடுவோம், தள்ளப்பட்டு விடுவோம். To the end of our life. பல வேளைகள்ல எமோஷ்னலா, மென்டலா, ஸ்பிரிச்சுவலா, இல்ல பிசிக்கலா நம்ம சோர்ந்து போய் முடியல, அடுத்தது அவ்வளவுதான், மௌனம் தான் என் வாழ்க்கை என்று சொல்லி தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து எழுந்திருப்போம். ஏன்னா ஒரு வார்த்தை வந்திருக்கும் அப்போ, இல்ல யாரோ ஒருத்தர் வந்திருப்பார், அந்த வார்த்தையோட ஒரு வாய்ப்பும் வந்திருக்கும். இதெல்லாம் இல்லாம போகுமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை ஒரு மௌனமாக இன்று மாறி இருக்கும். பிரியமானவர்களே, இதே போல ஒரு சூழ்நிலையிலே விடுதலையின் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார் நம்முடைய சங்கீதக்காரன். தொண்ணூத்தி நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறதை கேளுங்கள். கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். யாருங்க எனக்கு துணை? கர்த்தர் எனக்கு துணையா இராவிட்டால் என் வாழ்க்கை மௌனத்துல இறங்கி இருக்கும், நான் குழிக்குள்ள போயிருப்பேன். ஆனா அந்த சரியான நேரத்திலே, God's delays are not God's denials. அது டினையல் போலதான் தோணும், இல்லைன்னு சொல்றது போலதான் இருக்கும். ஆனா சரியான நேரத்திலே அந்த உதவி வரும் பிரியமானவர்களே. சரியான நேரத்திலே நீங்கள் காத்திருக்கும் வேளையிலே, கர்த்தரை கூப்பிட்டுக் கொண்டிருக்கும் வேளையிலே, சரியான நேரத்திலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கையா இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். அவர் மாத்திரம்தான் உங்களுக்கு துணையா இருக்க முடியும். நீங்க நினைக்கலாம் ஹோப்லெஸ் சுச்சுவேஷன் என்று சொல்லி, எவ்வளவு ஹோப்லெஸ் சுச்சுவேஷன்ல இருந்து கர்த்தர் என்னை தூக்கி இருக்கிறார்னு எனக்கு தெரியும் பிரியமானவர்களே. உங்களை தூக்கி இருக்கிறார்னு உங்களுக்கு நிச்சயமாகவே தெரியும். ஆகவே இன்றைக்கு நாம சொல்ல வேண்டியதெல்லாம், கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்திலே வாசம் பண்ணி இருக்கும். கடவுள் எனக்கு துணையாய் இருந்தார், இன்றைக்கு என் ஆத்துமா மௌனமாயிராமல் பேசிக்கொண்டு உற்சாகத்தோடு துதித்துக் கொண்டு இருக்கின்றது என்று சொல்லி கடவுளிடத்திலே நன்றி பாராட்டுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க வாழ்க்கையிலே மௌனம் வந்துவிட்டது என்று நினைக்கும் பொழுது வார்த்தை வந்து எங்களை தேற்றி, கர்த்தர் எங்களுக்கு துணையா இராவிட்டால் நாங்க எங்கே போயிருப்போம்? துணையா இருந்ததுக்காக நன்றியோடு இயேசுவின் பாதத்திலே விழுந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.